தங்க குட்டி.
<laughs>
ஆ, அழகா ட்ரெஸ் பண்ணியாச்சு தங்கத்துக்கு.
இங்க பாருங்க. ம் ரெடி.
ஆச்சே.
குடுமி போட்டுக்கலாம்.
என்ன நடியெல்லாம் தேய்ச்சிருக்கிறியே?
ஆ?
ம், என்னது?
இது தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன்.
ம்.
பவுடர் டப்பா.
ம்.
இது டயப்பர் ரேஷ் கிரீம். நைட்டு போட்டிருந்தோம்ல, இப்போ காலையில போடங்காட்டின்னு இது வர அரிப்பு வரக்கூடாதுன்னு போட்டு விட்டேன்.
ஆமாம். ம். ஓ, இந்த இது பேம்பஸ் போகிறதுக்கு முதல்ல அது ஆயில் தடவணுமா?
ஆமா. என்னப்பா குடும்ப போறதுக்கு உட்கார வேண்டாமா, நிக்க வச்சு எப்படி போறது நானு?
ம்.
ஆ, இப்படி வந்து வந்து முட்டிக்கிட்ட.
குடும்பம் போட்டு விடணுமா?
ஆ?
குடும்பம் போட்டு விடணுமா?
ஆமா, முடி கண்ணுக்கே வருது மாமா. அங்க பாருங்க.
ஆச்சடா தாங்க சேல கிட்டி.
உங்களை தடவில இந்த.
ம். நீ குடும்பம் ஓட போகிறோம். நேற்று எல்லாருமே வந்துட்டு மொட்டை போட சொன்னப்ப வீடியோவில்.
சரிம்மா, மெதுவா தானம்மா பிடிக்கிறேன்.
<laughs>
இன்னும் அடி வாங்கணும்னாட்டு அழுகுற. தம்பி குடுமி போட்டுக்கலாம். அப்பா டாட்டா போக கூட்டிட்டு போறாருமா. சொல்லுங்க மாமா, கீக்கி கூட்டிட்டு போறேன்னு.
ஏப்பா ஒன்றும் இல்லடாம்மா.
ஆ.
சேலக்கிட்டி. ஆ, அவ்வளோதான் போட்டாச்சு. ஏப்பா நேற்று வீடியோ போட்டோம்ல.
ம் சொல்லுங்க. ஆமா,
சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். ம், போட்டாச்சு போட்டாச்சு.
நாலு முடி போற குடுறியா நீ?
ஆ. ம்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஆ சொல்லு.
குலதெய்வத்துக்கு தான் முதல் வேண்டுதல் வெட்டு வெட்டணும் வெட்டணும்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க கமெண்டில்.
அப்புறம் கோயில்ல சொன்னாங்களே, சடை போட்டதுனாவே முருகர் தான் போடுவாங்க. நீங்க மூணு மாசத்துல அப்புறம் காணிக்கை வேற எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்றீங்கல்ல.
ம். அதாங்க ஃப்ரெண்ட்ஸ் சொன்னீங்க, நீங்கள் சொல்கிறது ரைட்டு. என்னன்னாங்க ஃப்ரெண்ட்ஸு, முடி வந்து சடை போட்டிருக்கு இந்த டைமு.
ம்.
நம்ம வந்து இந்த மொட்டையை அடிச்சுட்டு அடுத்தடுத்து திருச்செந்தூருக்கு அடிக்க சொல்கிறீங்க. அடுத்தது ஜடை போடலின்னு என்ன பண்ணுறது?
ம் அடுத்ததெல்லாம் சடை போடாது.
ஆ, சடை போட்டதுனால திருச்செந்தூருக்கு தான் அடிக்கணும் அப்படின்ட்டு குலதெய்வம் சாரி சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் குலதெய்வத்துக்கான காணிக்கை கட்டி வச்சுக்கலாம்.
ஆ.
நீங்க வந்து திருச்செந்தூருக்கு காணிக்கை கட்டுங்க அப்படின்னு சொன்னீங்க.
ம். ம்.
வேணா இப்ப மொட்டை அடிச்சு நாங்க குலதெய்வத்துக்கு வேணா காணிக்கை கட்டி வச்சுக்கிறோம், மன்னிச்சிடுங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு.
ம். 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 அவ்வளோதான்.
ம்.